வந்து தீர்க்கதரிசிகளா எல்லாரும் வந்து
அப்ப இப்போ எல்லாரும் தீர்க்கதரிசிகளா, எல்லாரும் வரம் பெற்றவர்களான்னு பிரதர் கேட்கிறாரு பிரவீன். இப்போ நான் கேட்கிறேன், மார்க்கு 16 17 18, மார்க்கு 16 17 18 சொல்றாரு, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் அவன என் நாமத்தினாலே, யார் நாமத்துல? இயேசுவின் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்போ ஒரு இயேசுவோட விசுவாசி அவருடைய ஆளுக்கு ஃபர்ஸ்ட் அடையாளம் என்னதுன்னா பேய் ஓட்டணும். கை வச்சோன்னா பேய் ஓடணும், பேய் நடுங்கணும். அது ஒன்று ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், போய் நின்னோன்னா ஆடும். இனிஷியல் பீரியடில் ரொம்ப ஆடும். இப்போ நம்ம தான் சொல்கிறோம் ஆடக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆஸ்பத்திரியில் போய் ஆடிக்கிட்டு இருந்தால் நம்ம என்னது ஒரு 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 ஆட்டம் போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, மொத்த வேலையும் போயிடும். ஆனாலும் சத்தம் கட்டா ஓடிப்படா. இந்த வாரம் போயிருந்தோம், ஒரு கேன்சர் பேஷண்ட், அந்த பையனுக்கு பிளட் கேன்சர், டால் பாய், 18 வருஷம் அவ்வளோ உயரமாக இருக்கான், 18 வயசு. அவங்க அம்மா அப்பா அப்படி இருக்குது, பக்கா இந்து. வாங்க தலையில் கொடுங்க சொல்லி அவங்க விச் கிராஃப்ட்லாம் இருக்குது, அந்த பையனை கொல்லணும், ஹஸ்பண்டை கொன்றுச்சு, இப்போ பையனை கொல்லணும்னு நிற்குது. சின்ன பிள்ளைக்கு அவனுக்கு 18 வயசு, பிளட் கேன்சர். அப்போ மாமா உங்கள் தலையில் கொடுங்க. தலையில் கொடுத்தோன்னே பிடிச்சி ப்ரே பண்ண, ஐயா ஐயா ஒரு மாதிரி ஆடி ஒரு மாதிரி ஆயிடுச்சியா அப்படின்னு சொல்லி. அது வந்து பேய் சத்தம் கட்டாமல் ஓடி இருக்கு. திருப்பி கை வச்சா ஒன்றும் ஆடலை. நம்ம கட்டளை கொடுக்குறோம், டேய் சத்தம், நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிதான், டேய் சத்தம் கட்டாமல் ஓடணும். ஏன்னா டாக்டருக்கு எதிர இருந்து, டாக்டர் கேபின் இருக்குங்களா, அதுக்கு எதிர இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அசால்ட்டா. இவர் கூட இருந்தார், பிரதர் ஜெசின் கூட இருந்தார். அசால்ட்டா டாக்டருக்கு எதிர், டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, நர்ஸ் இருக்காங்க, ஒன்றும் சொல்லலை. பிரதர் அந்த இடத்துல அப்படி தைரியமாக பண்ண மாட்டோம், கொஞ்சம் அமுக்கி வாசிப்போம் அந்த இடம். அது என்னமோ தெரியல, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு ரொம்ப திமிரா தைரியமா கரெக்டாக டாக்டருக்கு எதிராக போய் நின்றுக்கிட்டு ஃபர்ஸ்ட் பேஷண்ட் அது. அப்படி பார்த்தாங்கன்னா நம்ம அது வேற. அந்த அந்த பொண்ணு, அவருக்கு பொண்ணு 28 வயசு பொண்ணு, இந்த அம்மா இந்த பையன் ஆள் மலை போல என்ன இது மாதிரிலாம் இருக்காங்க. இது என் மகளோட உயரம் நல்லா உயரமாக இருக்காங்க. அங்கே நிற்கிறாங்க, நாங்கள் லிலிபுட்டியன்ஸ் மாதிரி நாங்கள் நிற்கிறோம். ஆமாம் நிற்கிறோம். அப்போ ரொம்ப தைரியமா அப்போ சொல்லிச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. அப்போ கட்டளை போட்டோன்னே ஓடி போயிட்டு அந்த பொம்பளை பிள்ளைக்கு ஒரு கட்டளை போட்டோம், அதுக்கு சரியாகலை. அப்புறம் வெளியே கூட்டிட்டு வந்து பானு மகளை கூப்பிட்டு கட்டளை போடணும்னு அவள் ஸ்ட்ரெயிட்டாக கேட்டா, ஏம்மா நீ உங்கள் கடவுளுக்கெல்லாம் ஏதாவது இது பண்ணியிருக்க, என்ன கேட்ட மகளை நேர்த்தி போட்டிருக்கியான்னா? ஆமாம், எல்லா கடவுளுக்கும் போட்டிருக்கோம், தம்பிக்கு குணமாகணும், எல்லாத்தையும் கேன்சல் பண்ணு. கேன்சல் பண்ணோன்னே அடி முதுகுல அந்த பிள்ளைக்கு பெயின் இருந்து உட்காரவே முடியாது, இப்படி சேரில் உட்காந்து எந்திரிக்க முடியாது, வலி வலி இருந்தது. அப்புறம் அவளை தரையிலே உட்கார வந்து எந்திரிச்சிட்டோம், ஒன்றுமே இல்லை, குணமாயிட்டு. அப்போ விசுவாசிக்குரிய இயேசுவோட விசுவாசி பிரதர் பிரவீன், பிரதர் ஜஸ்வின், விசுவாசி யாருக்கு விசுவாசியா இருக்கணும்? இங்க இருக்கவங்க எல்லாம் யாருக்கு விசுவாசின்னு நினைக்கிறீங்க?
இங்க சபை விசுவாசிக்கிற கான்செப்டே கிடையாது. சபைக்கு விசுவாசி அப்படிங்கிற கான்செப்டை மேய்ப்பனுக்கு விசுவாசி. அவங்க சொல்லுவாங்க ஏன் விசுவாசிம்பாங்க. அட பாவி, ஏன் விசுவாசின்னு சொல்றோம் போறோம் யாரு? நானே கிறிஸ்து. யாருக்கு மட்டும் விசுவாசிகள் இருக்கணும்? இயேசுவுக்கு மட்டும். அவர் சொல்றாரு, இயேசு யோவான் 8:31, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள். அப்படின்னா இயேசுவின் ரத்தத்தால மீட்கப்பட்ட எல்லாரும் யாருக்கு விசுவாசி? ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான். பிறந்ததுலேருந்து மறுபடியும் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே ஒருத்தருக்கு தான் விசுவாசி, இயேசுவுக்கு மட்டும்தான். எப்போ அது டைவர்ட் ஆகி ஒரு சர்ச்சுக்கு விசுவாசி ஆகுதோ மனுஷனுக்கு விசுவாசி ஆகுதோ முடிஞ்சு போச்சு. இங்க நாங்கள் விசுவாசிங்கிற கான்செப்ட் எல்லாருமே ஒன்று. நீங்க பாத்தீங்கன்னா இவங்களை எப்படி கூப்பிடுறோம்? மகளே. நான் வேற மாதிரி சிஸ்டர்னு கூப்பிட்டுனா இடிக்க வந்துருவாங்க. மகளே, இங்க உள்ள அந்த ரைட்ஸ் உண்டுங்க. மகளே இங்க. ஸோ இங்க இப்படிதான். அப்போ சபை என்ன சொல்றாரு, வராங்க கொரிந்து சபைக்கு விசுவாசி, அதெல்லாம் இருக்கலாம் கொரிந்து. ஆனா அப்படி ஒரு சபை நீங்க கேளுங்க, கொரிந்து சபைன்னு எங்கேயாவது ஒன்று ஒரு தனி சபை கேளுங்க. இப்ப இருக்கிற சபை ஏஜி எங்க இருக்கா? ஊரு. இப்ப சென்னை சபைக்கு விசுவாசின்னு சொல்லலாம். ஆனா இங்க கிடையாது, இப்படி கிடையாது. இப்போ உங்க டவுட் நான் கேட்டுறது நந்துறது. சரவணனுக்கு நிறைய டவுட்டு, அங்கிள் ஒரு டவுட் நிறைய இருக்கு, டவுட் கொடுக்குறோம். இப்போ